parashakti parashakti ஹீரோடா அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம sivakarthikeyanோட parashakti trailer இப்போ தான் பார்த்தோம். trailer என்ன சொல்லுது? parashakti படம் பொங்கலுக்கு நின்று பேசாது, பொங்கலெல்லாம் தாண்டி மெதுவாக தான் பேசும். ஏன்னா இது ஒரு உண்மை சம்பவத்தை அவங்க மையமாக வச்சு படம் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஸ்லோ பிக்கப்பாக தான் இந்த படம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயே முக்கியமாட்டு நம்ம சொல்லணும்னா, ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக எடுக்கும்போது அது வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும், ரொம்ப ராவாக இருக்கும். ஸோ இதை மக்கள் புரிஞ்சு இந்த ஓ இதுக்காக தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சு இந்த படத்துக்கு படத்தை பார்க்க ஆர்வம் காட்டுறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆயிரும். trailer பார்த்தோம். ட்ரெய்லரில் அதுதான் அவங்களும் சொல்ல வந்திருக்காங்க, இந்த படத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அந்த காட்சி இந்த காட்சிகளெல்லாம் இருக்காது, கொஞ்சம் ராவாக இருக்கும். ஒரு உண்மை சம்பவத்தை எடுத்துருக்கனால அதுக்கு ஏற்றாற் போல் இருக்க வந்து பாருங்கன்னு சொல்கிற மாதிரி அவங்க trailer எடுத்திருக்காங்க. மூணு கதாபாத்திரங்கள், ravimohan, Atharva, sivakarthikeyan. ரவிமோகனோட கெட்டப்பெல்லாம் தாறுமாறாக இருக்குது. Atharva வந்து Atharvaவை படத்தில் காலி பண்ணிடுவாங்க போல இருக்குது, போட்டு தள்ளிடுவாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் தான் sivakarthikeyan வந்து இந்த மொழி பிரச்சனைக்கு எதிராட்டு திரும்புவார். அந்த மாதிரி தான் ட்ரெய்லரில் காமிச்சிருக்காங்க. ஏன்னா முதல்ல வந்து sivakarthikeyan வந்து இந்த மொழியை பற்றி பெருசாக கண்டுக்காமல் ஒரு பாதிக்கு அப்புறம் மொழி பிரச்சனைக்காக போராடுறது மாதிரி ட்ரெய்லர்லேயே காமிச்சிருக்காங்க. ஸோ Atharvaவை போட்டு தள்ளிடுவாங்க. நம்ம ravimohan கெட்டப்பெல்லாம் தாறுமாறாக இருக்குது. பார்ப்போம் திரையில் ஒரு வில்லத்தனமான ரவிமோகனை எந்த அளவு ரசிக்க போகிறோன்னு நானும் ஆர்வமாக இருக்கேன். டைரக்டரை பற்றி சொல்லி ஆகணும். இந்த டைரக்டரோட படம் நமக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறத தாண்டி சில பல காட்சிகள் சில பல வசனங்கள் நம்ம நெஞ்சோட சேர்ந்து இருக்கும். அவங்களோட முந்தைய படங்களும் அதைத்தான் சொல்லுது. நீங்கள் சூரரை போற்று படத்தில் உள்ள சில காட்சிகளெல்லாம் இப்போ பார்த்தாலும் புல்லரிக்கும். அந்த மாதிரிப்பட்ட காட்சிகளெல்லாம் எடுக்கிறவங்க இந்த படத்துலேயும் அந்த மாதிரிப்பட்ட காட்சிகளை நம்ம எதிர்பார்க்கல. முதல்ல நான் சொன்ன மாதிரி தான் இந்த படம் கிளுகிளுப்பான மசாலா படம் கிடையாது, ரொம்ப ராவாக ட்ரையாக இருக்க போகுது. அதை அவங்க ட்ரெய்லர்லேயும் காமிச்சிருக்காங்க. கொஞ்சம் காதல், மீதி எல்லாமே இந்த மொழி போருக்குண்டான இடமா தான் இருக்கும். ஏன்னா லவ் சீன் இல்லாமல் படம் இப்போ எடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் காதல், மீதி எல்லாம் சண்டை போராட்டம் அப்படி நிறைஞ்சிருக்க போது பார்ப்போம். பொங்கலுக்கு parashakti நின்று பேசுதா இல்லை ஓட விட்டு பேசுதான்னு. எனக்கு தெரிஞ்சு முதல் ஒரு வாரம் parashakti பெருசாக பேசப்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதுக்கப்புறம் வேணும்னா பேசப்படலாம். ஏன்னா முதல் ஒரு வாரம் விஜயோட ஜனநாயகனை பற்றி தான் பேசுவாங்க. படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ ஒரு வாரம் அந்த படம் தான் டாப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் வேணும்னா parashakti வந்து அடித்து உடச்சிக்கிட்டு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். parashakti ஹீரோடா. ம்.